வணக்கம். இன்றைய Raasipalan April 3, 2024 புதன்கிழமை. தமிழ் தேதி பங்குனி 21, இஸ்லாமிக் தேதி ரமலான் 23. நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, இரவு 6:30 முதல் 7:30 வரை. சூரிய உதயம் 6:11. ராகு காலம் 12 முதல் 1:30 வரை. யமகண்டம் 7:30 முதல் 9 வரை. கூலிகை 10:30 முதல் 12 வரை. கரணம் 6 முதல் 7:30 வரை. பிறை தேய்பிறை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். யோகம் அமிர்த சித்த யோகம். சந்திராஷ்டமம் ரோஹிணி மிருகசீரிசம். லக்கணம் மீனம். இருபு நாழிகை 1:30. திதி இன்று நவமி மாலை 2:09 மணி வரை, பிறகு தசமி. நட்சத்திரம் இன்று உத்திரடம் மாலை 5:43 மணி வரை, பிறகு திருவோணம். மேசம், இன்று உங்களுக்கு வளமான நாளாக இருக்காது. பணியில் உங்கள் திறமைகளை நிரூபிப்பீர்கள். உங்கள் செயல்திறன் மூலம் உங்களுக்குள் மறைந்திருக்கும் திறமை வெளிப்படும். நீங்கள் அதிக பணவரவு கண்டு மகிழ்வீர்கள். எதிர்பாராத வகையிலிருந்து உங்களுக்கு பணவரவு கிடைக்க வாய்ப்புள்ளது. நீங்கள் தன்னம்பிக்கையுடன் காணப்படுவீர்கள். முக்கிய இலக்குகளை அடைவீர்கள். உங்களிடம் மன நிறைவு காணப்படும். உங்கள் துணையுடன் நட்பான அணுகுமுறை கொள்வீர்கள். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. பொருத்தமான நிறங்கள் பழுப்பு. பொருத்தமான எண்கள் 2, 5, 9. பொருத்தமான எழுத்துக்கள் AL. ரிஷபம், இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. உங்கள் பணிகளை மேற்கொள்ளும் போது தவறுகள் நேராமல் இருக்க கவனமாக பணியாற்ற வேண்டும். உங்கள் மேலதிகாரிகளுடன் சில விரும்பத்தகாத சூழ்நிலையை சந்திக்க நேரலாம். பண வரவிற்கான அதிர்ஷ்டம் குறைவாக இருக்கும். நிதியில் ஸ்திரத்தன்மை காண கையிலுள்ள பணத்தை சேமிக்க வேண்டும். எதிர்மறையான விளைவுகளை தவிர்க்க அறிவார்ந்த அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். அமைதியின்மையை சமாளிக்க வேண்டும். உங்கள் அணுகுமுறையில் பொறுமை அவசியம். உங்கள் குடும்பத்தில் எழும் பிரச்சனை காரணமாக உங்கள் துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படும். ஆரோக்கியம் சுமாராக இருக்கும். பொருத்தமான நிறங்கள் இளஞ்சிவப்பு. பொருத்தமான எண்கள் 4, 7, 8. பொருத்தமான எழுத்துக்கள் BF. மிதுனம், இன்று உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக இருக்கும். பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளதால் கவனமாக பணியாற்ற வேண்டும். தவறுகள் செய்து பின் அவற்றை சரி செய்வதை விட முதலிலேயே தவறுகள் நேர வண்ணம் பார்த்து கொள்வது சிறந்தது. நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமாக இருக்காது. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. பண விஷயங்களை கையாளும் போது கவனமாக பாதுகாப்புடன் கையாளவும். ஆன்மீக ஈடுபாட்டின் மூலம் நீங்கள் உயர்நிலை அடைவீர்கள் மற்றும் ஆறுதல் பெறுவீர்கள். அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் துணையிடம் உணர்வுபூர்வமாக நடந்து கொள்வீர்கள். தோல் சம்பந்தமான பிரச்சனையால் பாதிப்பு ஏற்படும். எண்ணெய் மற்றும் கார வகை உணவுகளை தவிர்த்தல் நல்லது. பொருத்தமான நிறங்கள் பழுப்பு. பொருத்தமான எண்கள் 0, 8, 9. பொருத்தமான எழுத்துக்கள் GX. கடகம், இன்று உங்களுக்கு நம்பிக்கையான நாளாக இருக்கும். நீங்கள் மனதளவில் வலுவுடனும் புத்துணர்ச்சியுடனும் காணப்படுவீர்கள். பணியில் வெற்றி காண்பீர்கள். உங்கள் திறமை உங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். உங்களிடம் பணம் அதிகமாக காணப்படும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்கள் இலக்குகளை அடைவதற்கு தைரியமும் உறுதியும் உங்களிடம் காணப்படும். உங்களிடம் தன்னம்பிக்கை நிறைந்திருக்கும். உங்கள் துணையுடன் அன்பாக நடந்து கொள்வீர்கள். ஆரோக்கியம் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். நீங்கள் மன உறுதியுடன் காணப்படுவீர்கள். பொருத்தமான நிறங்கள் பச்சை. பொருத்தமான எண்கள் 2, 4, 8.
பொருத்தமான எழுத்துக்கள் DKP. சிம்மம் இன்று உங்களுக்கு பொறுமையான நாளாக இருக்கும். பணியில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். நீங்கள் பணிகளை உற்சாகத்துடன் எளிதாக மேற்கொள்வீர்கள். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். உங்கள் கடின உழைப்பிற்கான ஊதியம் கிடைக்கும். இது உங்களுக்கு திருப்தி அளிக்கும். நீங்கள் நம்பிக்கை உணர்வுடன் காணப்படுவீர்கள். இதனால் எளிதாக வெற்றி கிடைக்கும். பயனுள்ள முடிவுகள் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். உங்கள் துணையுடன் புரிந்துணர்வை வளர்த்து கொள்ள முயல்வீர்கள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் இருக்காது. பொருத்தமான நிறங்கள் மஞ்சள். பொருத்தமான எண்கள் 3, 8. பொருத்தமான எழுத்துக்கள் JSY. கன்னி இன்று உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கும். பணியிடத்தில் கூடுதல் பொறுப்புகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். கவனமுடன் பணியாற்றினால் பணியில் ஆர்வம் வளரும். கணிசமான தொகையை பராமரிக்க இயலாது. சம்பாதிப்பதற்கான வாய்ப்பும் குறைவாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்கும் பலன்கள் கிடைக்காது. பாதுகாப்பின்மை உணர்வு உங்களிடம் காணப்படும். எந்த விஷயத்தையும் எளிதாக எடுத்துக்கொள்வது சிறந்தது. நீங்கள் எந்த விஷயத்தையும் தீவிரமாக எடுத்துக்கொண்டு உங்கள் உணர்வுகளை உங்கள் துணையிடம் வெளிப்படுத்துவீர்கள். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பொருத்தமான நிறங்கள் கரும்பச்சை. பொருத்தமான எண்கள் 1, 8. பொருத்தமான எழுத்துக்கள் AJV. துலாம் இன்று உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். பணிச்சுமை அதிகமாக காணப்படும். உங்கள் சக பணியாளர்களுடன் பிரச்சனை வராமல் இருக்க நல்லுறவு கொள்ள வேண்டும். அதிக பணம் சம்பாதிப்பது சிறிது கடினமாக இருக்கும். நல்ல பணப்புழக்கத்திற்கான அமைப்பு இருக்காது. நல்ல தரமான வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் காண வேண்டும் என்ற உங்களின் விருப்பம் காரணமாக அதிகமான சிந்தனை காணப்படும். அமைதியாக உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டும். உங்கள் துணையுடனான பிரச்சனை என்னவென்று தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டியது அவசியம். மன உளைச்சல் காரணமாக கால்வலி ஏற்படலாம். தியானம் மேற்கொள்வது சிறந்தது. பொருத்தமான நிறங்கள் சிகப்பு. பொருத்தமான எண்கள் 2, 5, 6. பொருத்தமான எழுத்துக்கள் AKD. விருச்சகம் இன்று உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக இருக்கும். உங்கள் பணியில் முன்னேற்றகரமான பலன்கள் இருக்கும். அனைத்து பணிகளையும் தன்னிச்சையாக மேற்கொள்வீர்கள். உங்களுக்கு அதிக பணம் காணப்படும். உங்கள் வங்கியில் அதிக பணம் பராமரிப்பீர்கள். நீங்கள் மகிழ்ச்சியுடன் உங்கள் பணிகளை எளிதாக மேற்கொள்வீர்கள். உங்களிடம் அதிக ஆற்றலும் விழிப்புணர்வும் காணப்படும். உங்கள் வளர்ச்சியில் உங்களுக்கு மன நிறைவு காணப்படும். நீங்கள் உங்கள் உணர்வுகளை உங்கள் துணையிடம் பகிர்ந்து கொள்வீர்கள். நீங்கள் சிறப்பான ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். பொருத்தமான நிறங்கள் பச்சை. பொருத்தமான எண்கள் 1, 2, 3. பொருத்தமான எழுத்துக்கள் BV. தனுசு இன்று உங்களுக்கு தாமதமான நாளாக இருக்கும். உங்கள் பணிகளை கையாள்வதை கடினமாக உணர்வீர்கள். பணியிடத்தில் சக பணியாளர்களுடன் தவறான புரிந்துணர்வு காணப்படும். அதிக செலவுகள் காணப்படும். சேமிப்பதற்கான வாய்ப்பும் குறைவு. உங்கள் இலக்குகளை அடைவதில் தாமதங்கள் காணப்படும். பொறுமையுடன் அணுக வேண்டும். அதற்கேற்படி திட்டமிட வேண்டும். வழிபாடு மற்றும் மந்திரங்கள் உங்கள் மனதிற்கு ஆறுதல் அளிக்கும். உங்கள் துணையின் அன்பும் மதிப்பும் பெற நீங்கள் பொறுமை காக்க வேண்டும். உங்களுக்கு ஒவ்வாமை பாதிப்பு ஏற்படும். இது உங்களுக்கு கவலை உண்டாக்கும். பொருத்தமான நிறங்கள் பழுப்பு. பொருத்தமான எண்கள் 2, 5, 7. பொருத்தமான எழுத்துக்கள் BG.
மகரம், இன்று உங்களுக்கு துடிப்பான நாளாக இருக்காது. உங்கள் பணிகளை கையாள்வதை கடினமாக உணர்வீர்கள். பணிகளை மேற்கொள்ளும் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே கவனமாக பணியாற்ற வேண்டும். பண இழப்பிற்கு வாய்ப்புள்ளது. பணத்தை கையாளும் போது கவனமாக இருக்க வேண்டும். எதிர்மறை விளைவுகளை தடுக்க நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். நீங்கள் கவனமாக திட்டமிட்டு செயல்பட வேண்டும். உங்கள் துணையுடன் நேர்மையாக மனம் திறந்து உரையாடுங்கள். உங்களுக்கு தொடைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. பொருத்தமான நிறங்கள் ஊதா. பொருத்தமான எண்கள் 0, 1, 3. பொருத்தமான எழுத்துக்கள் HBD. கும்பம், இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். பணியிடத்தில் சில விரும்பத்தகாத சூழ்நிலையை நீங்கள் சந்திக்க நேரலாம். உங்கள் பணிகளை திறம்பட ஆற்ற சிறப்பாக திட்டமிட வேண்டும். உங்களுக்கு ஏற்படும் செலவுகள் காரணமாக கவலை ஏற்படும். நீங்கள் சேமிப்பதற்கான வாய்ப்பும் குறைவு. நீங்கள் எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் வெளிப்படையாக இருக்க வேண்டும். அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இதனால் உங்கள் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். நீங்கள் உங்கள் துணையுடன் பேசுவதை தவிர்த்து அமைதியாக இருப்பதன் மூலம் இன்றைய நாளை சிறப்பானதாக ஆக்கிக் கொள்ளலாம். உடற்பயிற்சி உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். பொருத்தமான நிறங்கள் கரும்பச்சை. பொருத்தமான எண்கள் 3, 5, 8. பொருத்தமான எழுத்துக்கள் BKR. மீனம், இன்று உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். பணியிடத்தில் நற்செய்தி காத்திருக்கின்றது. உங்கள் திறமைகளை நிரூபிக்க நல்ல வாய்ப்பு உள்ளது. உங்கள் திறமைகளை மேலதிகாரிகள் பாராட்டுவார்கள். உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். நீங்கள் சேமிப்பு பழக்கத்தை மேற்கொள்ளும் நிலையில் காணப்படுவீர்கள். நீங்கள் திறம்பட செயலாற்றுவீர்கள். எதிர்காலத்திற்கு திட்டமிடுவீர்கள். உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். உங்கள் துணையுடன் இனிமையான வார்த்தைகளை பேசுவீர்கள். உங்களின் மகிழ்ச்சியான மனநிலை உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். பொருத்தமான நிறங்கள் வான்நீலம். பொருத்தமான எண்கள் 2, 6, 9. பொருத்தமான எழுத்துக்கள் JVW.